A மற்றும் B இருவர் ஒரு தொழில் தொடங்க 3:2 என்ற விகிதத்தில் முதலீடு செய்துள்ளனர். மொத்த இலாபத்தில் 5% தொண்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது மற்றும் ஏயினுடைய பங்கு 855 எனில் மொத்த லாபம் என்ன? இங்க லாபத்தில் ஏ எடுத்துக்கொள்ளக்கூடிய பங்கு 855. இந்த பங்கானது 3 பங்கினுடைய அளவை குறிக்கிறது. ஏன்னா அவர் அந்த தொழிலுக்கு 3 பங்கு அளவு முதலீடு செய்திருக்கிறார். அப்போ ஒரு பங்கு லாபத்தினுடைய அளவு 855 3ஆல வகுத்தா நமக்கு கிடைக்கும். ஸோ 855 3ஆல வகுத்தா நமக்கு கிடைக்கக்கூடியது 285. 285ங்கிற இந்த தொகை ஒரு பங்கு லாப அளவை குறிக்குது. அப்போ இங்க மொத்தமா எத்தனை பங்கு இருக்கு அப்படின்னா ஏவுக்கு 3 பங்கு, பிக்கு 2 பங்கு, ஆக மொத்தம் 5 பங்கு தொகை. அப்போ 885 5ஆல நாம் பெருக்கணும் அப்படின்னா ஏயும் பியும் எடுத்துக்கொண்ட மொத்த லாபத்தொகை நமக்கு கிடைக்கும். ஸோ இதை 5ஆல பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது 1425. 1425 அப்படிங்கிறது மொத்த லாபத்தொகையாக இவர்கள் எடுத்துக்கொண்டது மட்டும்தான். ஆனால் கிடைத்த மொத்த லாபத்தில் 5% தொண்டு நிறுவனத்துக்கு வழங்கிட்டாங்க. அப்போ மொத்த லாபம் 100 ரூபாய் அப்படின்னா அதில் 5 ரூபாயை அவங்க தொண்டு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ 95 ரூபாயை தான் அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ இங்க நமக்கு கிடைச்சிருக்கிற அளவானது 95% லாபத்தினுடைய அளவு. ஸோ மொத்த லாபத்தை நம்ம எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த எக்ஸுக்கு 95% கண்டுபிடிச்சிருப்போம்ல, அதனுடைய அளவு தான் 1425. அப்போ எக்ஸுங்கிற மொத்த லாப அளவை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய 95/100 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துட்டு போகணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 1425 பெருக்கல் 100/95.
இப்போ இதை நாம் அடித்து போடணும். ஃபஸ்ட்டு ஐந்தாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். ஐந்தாம் வாய்ப்பாலில் அடித்தா ஓரஞ்சு அஞ்சு, ஒன்பத்தஞ்சு 45. திரும்ப இதை ஐந்தாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். 2 5 10, 8 5 40, 5 5 25. இப்போ இதை 19வது வாய்ப்பாலில் அடிக்கணும். 19வது வாய்ப்பாலில் அடித்தோம்னா நமக்கு 15 வாட்டி கிடைக்கும். ஸோ இப்போ 15ஐயும் 100ஐயும் நம்ம பெருக்கணும்னா நமக்கு 1500 கிடைக்கும். ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி 1500.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.